நாட்றம்பள்ளி அருகே காதல் திருமணம் செய்த காதலிக்கு 10 மாத குழந்தை. காதலன் இரண்டாவது திருமணம் செய்ய இருந்த நிலையில் காதல் கணவன் வீட்டின் முன்பு தர்ணா. போலீசார் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் காவல் நிலையம் முன்பு பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சியால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கே. பந்தரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த பச்சையப்பன் மகன் காளிமுத்து, வயது 23. இவரும் ஆலங்காயம் அடுத்த வள்ளிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி மகள் சூரியபிரியா, வயது 20 ஆகிய இருவரும் வாணியம்பாடி பகுதியில் உள்ள இஸ்லாமிய ஆண்கள் மற்றும் பெண்கள் கல்லூரியில் பயின்று வந்தனர். இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது 10 மாத ஆண் குழந்தையுடன் பெண் உள்ள நிலையில் கடந்த 1.5 வருடத்திற்கு முன்பு அம்மா வீட்டிற்கு சென்று வருவதாக கூறி காளியப்பன் தனது அம்மா வீட்டிற்கு வந்த நிலையில் 50 பவுன் நகை கொண்டு வந்தால்தான் நம் இருவரும் சேர்ந்து வாழ முடியும், மேலும் மாற்று சமூகத்தினர் என்ற காரணத்தால் எனது அம்மா உன்னுடன் வாழக்கூடாது என்று கூறியதாக கூறப்படுகிறது. தனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைப்பதாக காளியப்பன் தனது காதல் மனைவியான சூரியபிரியாவிடம் கூறியதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த சூரியபிரியா காதல் கணவன் வீட்டின் முன்பு காதல் கணவரை சேர்த்து வைக்க வேண்டும் என கூறி சில நாட்களுக்கு முன்பு தர்ணாவில் ஈடுபட்டார். இதனை அறிந்த காளியப்பனின் தந்தை பெண் வீட்டாரை ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அறிந்து வந்த நாட்றம்பள்ளி போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே இது குறித்து நாட்றம்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் புகாரின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. புகாரின் பேரில் நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் பாதிக்கப்பட்ட பெண் கடந்த மாதம் 4ஆம் தேதி காதல் கணவன் வீட்டு முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பின்பு சூரியபிரியா கணவனை தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டிய புகார் அளித்த நிலையில் நாட்றம்பள்ளி காவல் நிலைய போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்று காவல் நிலையம் சென்று புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்டபோது போலீசார் உரிய பதில் அளிக்காததால் ஆத்திரமடைந்த சூரியபிரியா கேனில் வைத்திருந்த பெட்ரோலை கைக்குழந்தை மற்றும் அவரது உடல் மீது ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். இதனை அறிந்த காவலர்கள் உடனடியாக அதனை பிடுங்கி தண்ணீர் ஊற்றி அவரை மீட்டு காவல் நிலையத்தில் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். காதல் கணவரை சேர்த்து வைக்க கோரி பெண் போராடி வருவது நாட்றம்பள்ளி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.